இந்த வீடியோவில் நம்ம எப்படி நம்ம SIR ஃபார்மை வந்து ஃபில் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது வாக்காளர் கணக்கீட்டு படிவத்தை வந்து எப்படி நிரப்ப போகிறோம் அப்படிங்கிறது தான் நம்ம இதில் நம்ம தெளிவாக சொல்லித்தர போகிறோம். ரொம்ப ஈஸி, யார் வேணால் நிரப்பிடலாம். இதில் எந்த ஒரு கன்ஃபியூஷனும் இருக்காது உங்களுக்கு. அதனால் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். பொதுவாக இந்த ஃபார்ம் எடுத்துட்டிங்கன்னா ஒரு மூன்றாக பிரிச்சுக்கலாம். அதில் முதல் கட்டம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபார்மில் இந்த தகவலை தான் வந்து கேட்டிருப்பாங்க உங்களுக்கு. அதில் இப்போ உங்களுடைய தற்போதைய தகவல்களை வந்து அந்த இடத்துல கொடுக்கணும். முதல் கட்டங்கள் பார்த்துக்கோங்க. அதில் வந்து உங்களுக்கு பிறந்த தேதி கேட்கப்பட்டிருக்கு. உங்களுடைய பிறந்த தேதியை வந்து உங்களுடைய ஓட்டர் ஐடி எடுத்துக்கோங்க. அதில் என்ன இருக்கோ அதே மாதிரி வந்து எழுதிக்கோங்க. அதே மாதிரி அடுத்தது ஆதார் நம்பர் கேட்டிருக்காங்க. உங்களுடைய ஆதார் கார்டு எடுத்து அதில் இருக்கக்கூடிய அந்த நம்பரை அப்படியே எழுதிக்கோங்க. அடுத்தது கைபேசி எண் கேட்டிருக்காங்க. உங்களுடைய ஃபோன் நம்பர், அதுவும் அந்த ஃபோன் நம்பரை நீங்கள் ஆல்ரெடி ஓட்டர் ஐடியில் லிங்க் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த ஃபோன் நம்பரை எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய தந்தை பெயர், இதுவும் பார்த்தீங்கன்னா ஓட்டர் ஐடியிலேயே நம்மள்கிட்ட இருக்கும். நம்மளுடைய ஓட்டர் ஐடியில் தந்தைன்னு சொல்லிட்டோ இல்லை நம்மளுடைய உறவினர்னு சொல்லிட்டு நம்ம யாரையாவது கொடுத்துருப்போம்ல, அவங்கள அதில் எப்படி இருக்கோ அதே மாதிரி எழுதிக்கோங்க. நீங்களாக வந்து எதையும் பார்க்காம எழுதாதீங்க. உங்களுடைய ஓட்டர் ஐடியோடு தான் வந்து நீங்கள் கம்பேர் பண்ணி எழுதணும் இதெல்லாமே. அதனால் ஓட்டர் ஐடி கையில் வச்சு அதை பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்தது தந்தையுடைய வாக்காளர் அட்டை எண், அதாவது உங்களுடைய தந்தையுடைய வாக்காளர் அட்டையில் இருக்கக்கூடிய எண்ணை தான் வந்து எழுதணும். அந்த எண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய எண்ணாக இருக்கணும். அதாவது உங்கள் தந்தை இருக்கிறாரு, அவருக்கு வாக்காளர் அட்டை இருக்குது, அவரோட அட்டையில் இப்போ என்ன நம்பர் இருக்கோ அதை கொடுக்கணும். ஏன்னா அவருக்கு பழைய அட்டையில் வேற நம்பர் இருந்திருக்கலாம், அதெல்லாம் நம்ம கொடுக்கக்கூடாது. இப்போ இருக்கக்கூடிய நம்பரை தான் நம்ம கொடுக்கணும். அடுத்தது தாயாருடைய பெயரை வந்து எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் தாயாருக்கு வந்து வாக்காளருடைய அட்டை இருந்தால் இப்போ என்ன இருக்கோ அந்த எண்ணை வந்து எழுதிக்கோங்க. இல்லாத இடத்துல நீங்கள் சும்மா விட்டுருங்க, எதையுமே பண்ணாதீங்க. அடுத்தது துணைவியரின் பெயர். நீங்கள் திருமணமானவங்களா இருந்தால் கணவனாக இருந்தால் மனைவி பெயர், மனைவியாக இருந்தால் கணவன் பெயர் எழுதுங்க. அதுக்கு பிறகு அடுத்த லைனில் கடைசியாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாக்காளர் அட்டை எடுத்து அந்த எண்ணையும் எழுதிக்கணும். முதல் கட்டமாக நம்ம கொடுக்கக்கூடிய தகவல் இது வந்து பார்த்தீங்கன்னா இப்பத்த நிலைமையை பொறுத்து, அதாவது இப்போ உங்கள் கையில் இருக்கக்கூடிய வாக்காளர் அட்டை இருக்கும்ல, அதை பார்த்து நீங்கள் இதை எழுதிக்கலாம். இது முதல் கட்டம் முடிஞ்சிருச்சு. அடுத்தது ரெண்டாவது கட்டம், மூணாவது கட்டம் நம்ம ஃபில் பண்ண போகிறோம். இந்த ரெண்டாவது கட்டம் மூணாவது கட்டம் ஃபில் பண்ணும்போது இப்போ இருக்கக்கூடிய தகவலை மட்டும் நம்ம கொடுக்க முடியாது. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம SIR 2025 2025க்காக ஃபில் பண்ணுறோன்னா இதே மாதிரி 20 வருஷத்துக்கு முன்னாடி SIR வந்துச்சு. அப்போ அந்த 20 வருஷத்துக்கு முன்னாடி என்ன கொடுத்துருக்காங்களோ அதை தான் நம்ம கொடுக்கணும். அதனால தான் நம்ம சொன்னோம் மேலே இருக்கக்கூடிய முதல் கட்டம் அப்படிங்கிறது இப்போதைய தகவல். ஆனால் இப்போ கொடுக்க போகிறது வந்து அந்த ரெண்டாவது கட்டமும் மூணாவது கட்டமும் பார்த்தீங்கன்னா 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சுல அந்த தகவல். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அப்போ இருக்கிற மாதிரி தான் நம்ம ஸ்பெல்லிங்லாம் யூஸ் பண்ணோம். சிலதெல்லாம் நம்ம என்ன பண்ணியிருப்போம்னா இப்போ திருத்தி இருப்போம், ஆனால் அப்போ திருத்தி இருக்க மாட்டோம். ஆனால் நம்ம அப்போ எப்படி கொடுத்துருந்தோமோ நம்ம பெயரை அந்த மாதிரி தான் வந்து கொடுக்கணும்.
அதே மாதிரி அதில் இருந்த மாதிரி தான் எல்லாமே நம்ம கொடுக்க போகிறோம். சரிங்களா? அதை நல்லா கருத்தில் வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டாவதாக இப்போ என்ன பண்ண போகிறோம், ரெண்டாவது கட்டத்தை ஃபில் பண்ண போகிறோம். இந்த ரெண்டாவது கட்டத்தை யார் ஃபில் பண்ணுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் இந்த 2002லேருந்து 2005 வரையும் ஓட்டுரிமை இருந்துச்சோ, அதுவும் எஸ்ஐஆரில் வந்திருப்பீங்க, அவங்க மட்டும்தான் இந்த ரெண்டாவது கட்டத்தை ஃபில் பண்ணணும். அப்படி இல்லாட்டினா மற்றவங்க யாருமே ஃபில் பண்ணக்கூடாது. அப்படின்னா உங்களுக்கு 2005 வரையும் ஓட்டுரிமை இல்லை, அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணிடணும், அந்த ரெண்டாவது காலத்தை ஃபுல்லாக விட்டுறணும். அது நமக்கானது கிடையாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் மூணாவதுக்கு டைரெக்டாக போயிடலாம். சரி, இப்போ நான் ரெண்டாவது கட்டத்தை நான் ஃபில் பண்ணும், ஏன்னா நான் வந்து 2002லேயே எனக்கு ஓட்டுரிமை இருந்துச்சு, எஸ்ஐஆரில் நான் இருந்தேன் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து ரெண்டாவது காலத்தை நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ அந்த ரெண்டாவதை பாருங்க, அதில் அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தில் உள்ள வாக்காளர் பட்டியல் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இப்போ அந்த இடத்துல தான் நம்ம என்ன பண்றாங்க, ஆல்ரெடி எஃப்ஐஆர்ல இருந்தவங்க எல்லாருமே, ஏற்கனவே எஸ்ஐஆர்ல இருந்தவங்க எல்லாருமே என்ன பண்ணணும், தகவலை கொடுக்கணும். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா உங்களுடைய பழைய வாக்காளர் அட்டையை எடுத்துக்கோங்க. அதாவது புதுசு கிடையாது, பழைய வாக்காளர் அட்டை அது இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. அது இல்லாட்டினா நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறதை நான் கடைசியாக சொல்கிறேன். அதை எடுத்துட்டிங்கனாவே இதில் கேட்குற எல்லா கேள்விக்கான ஆன்சர் அந்த அட்டையில் இருக்கும். வாக்காளருடைய பெயர், அதாவது உங்கள் பெயர் தான். அதுக்கப்புறம் வாக்காளருடைய எண், அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அட்டையில் வேற எண் இருந்திருக்கும், அந்த எண் கொடுத்துக்கணும். அப்புறம் அதில் இருந்த உறவினர் பெயர் அப்படின்னா அப்போவும் நீங்கள் தந்தை பெயர் தான் கொடுத்துருப்பீங்க, அந்த தந்தை பெயர் எழுதிக்கணும். அதுக்கப்புறம் உறவு முறை, அவர் யார் உங்களுக்கு தந்தை தானே, அப்போ தந்தைன்னு எழுதிக்கணும். யார் பேர் கொடுத்துருக்கீங்களோ அவங்க அவங்களுடைய உறவு முறையை நம்ம பழைய அட்டையை பார்த்து எழுதிக்கணும். அதுக்கப்புறம் மாவட்டம் மாநிலம், இப்போ என்ன மாவட்டம் மாநிலம்னு எழுதாதீங்க, அப்போ நீங்கள் என்ன அட்டையில் கொடுத்துருந்தீங்களோ அதை எழுதிக்கோங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த 20 வருஷத்தில் மாநிலங்கள் அதிகமாக இருக்குது, மாவட்டங்கள் அதிகமாக இருக்குது. அதனால வந்து அப்போ இருந்த மாதிரியே இப்போ இல்லை, அதனால பழைய இன்ஃபர்மேஷனை தான் நம்ம எழுதணும். அதுக்கப்புறம் சட்டமன்ற தொகுதியின் பெயர், அதுவும் உங்களுடைய அட்டையிலேயே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்துடைய எண்ணு, பாகம் எண்ணு, வரிசை எண்ணு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அட்டையில் இருக்கும், அதை பார்த்து எழுதிக்கோங்க. அதுலேயும் இந்த பாகம் எண் வரிசை எண் இருக்குது பாருங்க, அட்டையுடைய பின்னாடி பக்கம் கடைசியில் பார்த்தீங்கன்னா பார் போட்டு கொடுத்துருப்பாங்க. அதில் மேலே இருக்கிறது பாகம் எண்ணு, கீழே இருக்கிறது வந்து வரிசை எண்ணு. அதை அப்படியே வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. இது வந்து ரெண்டாவது காலம் வந்து யாருக்கு பண்ணும், போன எஸ்ஐஆர்லேயே இருந்திருக்கணும், அவங்க 2005 எஸ்ஐஆரில் இருந்திருக்கணும், ஓட்டுரிமையோடு இருந்தவங்க தான் இதை பண்ண முடியும். சரி, இதை பண்ணிட்டீங்கன்னா ஒருவேளை உங்களுக்கு வேலை கிட்டத்தட்ட என்ன ஆயிடுச்சு, முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இல்லை எனக்கு இந்த ரெண்டாவது காலம் வந்து ஃபில் பண்ணுற வேலையே இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் மூணாவது காலத்தை ஃபில் பண்ணணும். அதாவது நம்ம 2005க்கு பின்னாடி தான் எனக்கு 18 வயசை தாண்டி இருக்குது, அப்போ தான் நான் ஓட்டுரிமையே வந்து நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க இப்போ மூணாவது காலத்தை ஃபில் பண்ண போகிறோம். இந்த மூணாவது காலம் அப்படிங்கிறதும் இதுவும் பழைய எஸ்ஐஆரில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் தான் நம்ம கொடுக்கணும். ஆனால் நாம் அப்போ இல்லாட்டினாலும் நம்மளை சேர்ந்தவங்க தாய் தகப்பன் யாராவது இருந்திருப்பாங்களே அவங்களுடைய தகவலை கொடுக்க போகிறோம், அவ்வளோதானே தவிர மற்றபடி இதுவும் கஷ்டமான வேலையெல்லாம் கிடையாது. இப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்க, யாரோடது கொடுக்க போறீங்க, உங்களுடைய தந்தையோடது கொடுக்க போறீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்கள் தந்தையுடைய பழைய ஓட்டர் ஐடி எடுத்தீங்கன்னா அதில் சேம் அதே தகவல் தான். இப்போ நம்ம லெஃப்ட் சைடில் இருக்கவங்களுக்கு என்ன சொன்னோமோ அதே தான் ரைட் சைடில் இருக்கிறவங்களுக்கும். அதாவது முதல்ல வந்து பெயர்னு கேட்குது. இதில் யாருடைய பெயர், நாம் நம்ம தந்தையோட தான் கொடுக்க போகிறோம். அதனால அவரோட பெயரை தான் நம்ம இந்த இடத்துல குறிப்பிடணும். அப்போ அந்த கார்டில் இருக்கிற அந்த தந்தையுடைய பெயரை குறிப்பிட்டுக்கோங்க. அடுத்தது வாக்காளர் அட்டை எண், உங்கள் தந்தையுடைய அட்டை எண் என்னவா இருந்துச்சோ போன SIRல அதை குறிப்பிட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் உறவினரின் பெயர், யாருக்கு உறவினர், உங்கள் தந்தைக்கு உறவினர். அப்போ உங்கள் தந்தை யாருடைய பெயரை போட்டிருப்பாரு, அவருடைய தந்தை பெயரை போட்டிருப்பாரு. அப்போ உங்கள் தந்தையுடைய அட்டையில அவர் யார் பெயரை போட்டிருக்காரோ அதை தான் நீங்கள் இந்த இடத்துல எழுதணும். அடுத்தது உறவு முறை, அவரு உங்கள் தந்தைக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் தந்தையுடைய தந்தையா இருப்பாங்க. அப்போ அவருடைய அட்டையில என்னென்னு எழுதியிருக்கோம், தந்தைன்னு தான் எழுதியிருக்கோம். அப்போ அந்த உறவு முறை தான் எழுதணும். உங்களுக்கு அவர் யாருன்னு எழுதக்கூடாது, உங்கள் தந்தைக்கு அவர் யாருன்னு தான் நீங்கள் எழுதணும். அதுக்கப்புறம் மாவட்டம், மாநிலம் சொன்ன மாதிரி அப்போ எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி எழுதிக்கோங்க. அப்புறம் சட்டமன்ற தொகுதி பெயர், எண்ணு, பாகம் எண், வரிசை எண், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்கள் தந்தையுடைய 2025 அந்த SIRல என்ன இருந்துச்சோ அப்போ இருந்த அந்த வாக்காளர் அட்டையை எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பழைய அட்டையை அதுலேயே இருக்கும், எல்லாம் பார்த்து எழுதிக்கலாம். முடிஞ்சு உங்களுக்கு வேலை. இதை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னாவே போதும். கடைசியாக கீழே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கையெழுத்து போட்டு கொடுக்கணுன்னு இருக்கு. கையெழுத்து நீங்கள் மேலே போட்டுக்கோங்க. அதாவது இந்த காலி இடம் கொடுத்துருக்காங்களோ அந்த இடத்துல போட்டுக்கோங்க. போடும்போது சம்மந்தப்பட்டவங்களே போட்டோம்னா கையெழுத்து மட்டும் போட்டால் போதும். இல்லை நம்ம குடும்பத்தில் இருக்கிற வேற யாராவது இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்தாங்கன்னா அவங்களும் போட்டுக்கலாம் இந்த கையெழுத்தை. கையெழுத்து போட்டுட்டு நான் வந்து இந்த ஃபார்மில் இருக்கிற இந்த நபருக்கு யார் அப்படிங்கிறத எனக்கு குறிப்பிடணும். ஒருவேளை நான் வந்து என்னுடைய தாய்க்காக வந்து நான் வந்து ஃபார்மை ஃபில் பண்ணியிருந்தா நான் வந்து இன்னாருடைய மகள் அப்படிங்கிறத நான் குறிப்பிடணும். அந்த மாதிரி வந்து கடைசியாக கையெழுத்து போட்டிங்கன்னா நீங்கள் ஒப்படைச்சிடலாம். இது ரொம்ப ஈஸி தான். இப்போ ஒரு தகவல் நம்ம சொல்கிறது என்னென்னா, அந்த பழைய SIRல இருந்தது எங்கிட்ட இல்லை, பழைய வாக்காளர் அட்டை எங்கிட்ட இல்லைன்னு சொல்கிறவங்க இதை வந்து ஆன்லைன்லேருந்தே எடுத்துக்கலாம். அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த ஃபார்மை பின்னாடி திருப்பினீங்கன்னா கவர்மெண்ட்டே வந்து வெப்சைட் கொடுத்துருக்காங்க. கூகுளில் இந்த வெப்சைட்டை டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும், ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனோன்னு அந்த இடத்துல உங்களுடைய பெயர், பர்த் டேட்டு இதெல்லாம் நம்ம கொடுத்தோம்னா என்ன ஆகும்னா அதுவே வந்து என்ன பண்ணுவோம், ஃபில்டர் பண்ணி நமக்கு SIR 2005 உடைய லிஸ்ட்டை கொடுத்துரும். அதில் உங்களுது எதுன்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுத்து எடுத்து அதை பார்த்து நீங்கள் எழுதிக்கலாம். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க.